எப்படி வெளியே நிக்கிறேன் நியாயமா நீ உள்ள இருக்கணும் நான் எதுக்கு உள்ள போனோம் பின்ன இவ்வளவு பெரிய குண்டு வச்சிருக்கேன் தொப்பையை மெயின்டைன் பண்ற மாதிரி தொப்பையை மெயின்டைன் பண்ண வேண்டாம் வந்த உடனே லோல் ஆரம்பிச்சியா ஆமா நீ எதுக்கு உள்ள போனா ஞாபகம் இருக்கா இந்தியன் நியூஸ்ரீல் வட்டம் போடாமலே எனக்கு அது ஞாபகத்துல இருக்கு

கையில வச்சுக்கிட்டு குடும்பத்தோட கியூல நிக்கிறாங்களே இவங்க எல்லாம் யாருக்காக வெயிட் பண்றாங்கப்பா எல்லாம் உனக்காக தாண்டா எனக்காக மறுபடியும் உள்ள போறியா உன்னை பாக்குறதுக்காக துண்டு போட்டு எறும் பிடிச்ச என்னடா பொல்லாத துண்டு நான் பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு மலையூரம் மம்மிட்டியா மாதிரி ராத்திரி பூரா குழுவுல குந்திக்கிட்டு இருக்கிறேன் தயவு செய்து கோஷம் போடாதீங்க அப்புறம் நான் தலைவன் ஆயிடுவேன் நீ தலைவன் இல்லடா தலை வலி ஏண்டா நான் நாமத்தை போட்டுட்டு ஊர்க்காரங்க கிட்ட பணம் வாங்கி உனக்கு கடனா கொடுத்தா நீ எனக்கு நாமத்தை போட்டு உள்ள போய் உட்கார்ந்து இருக்கிறியா மரியாதையா பணத்தை கிழவன் உள்ள புல்லு வெட்டுறதுக்கும் பொட்டலை மடிக்கிறதுக்கு நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாங்க அதையும் அவங்களே கைமாத்தா வாங்கிட்டாங்க இப்ப பணம்னா நான் எப்படி தர்றது அதெல்லாம் முடியாது பணத்தை கொடுத்துட்டு மறுவா பாரு இதோ பாருங்க பத்து நாள் டைம் கொடுங்க அதுக்குள்ள உங்க பணத்தை எல்லாம் பைசல் பண்ணிடுறேன் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணீங்க உங்க லிஸ்டே எங்கிட்ட இருக்கு எல்லாரும் பேரையும் எழுதி குலிக்கு போட்டு அதுல ஒரு பேரை எடுப்பேன்

ஒரு நாளைக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா டாக்டர் கிட்டயே வர மாட்டாரு ஒரு நாளைக்கு ஒரு பூண்டு சாப்பிட்டா எவனுமே கிட்ட வர மாட்டான் என்ன பிரதர் எப்பவுமே நைட்ல தான் பெட்டி எடுத்துட்டு வெளியில போவ இன்னைக்கு பகல்லே கிளம்பிட்ட அம்மா அல்வா கொடுக்கிறதுக்கு பகலா இருந்தா ராத்திரியா இருந்தா அரசியல்வாதி கையில உண்டியல் ஐயா கையில பொட்டி ரெண்டுமே கலெக்ஷனுக்கு தான் Huh?

என்னடி தண்ணி ஆட்டுக்குட்டி முட்டை கோழி குஞ்சு ஆடு மேயுது தண்ணி எங்க கிடைக்கும் அது ஒருத்தர்

குவாட்டர் குழந்தைய இப்போதான்டா பாக்குறேன் டேய் இதெல்லாம் உங்க அப்பா கேட்க மாட்டாரா உங்களை சொல்லி குத்தம் ஒரு குவாட்டர் வாங்கினா ரெண்டு அவிச்ச முட்டை இலவசம் போர்டு போட்ட ஒரே ஊரு நம்ம ஊர் தானடா கங்கையாறு காவிரியாறு யாரு பாயும் எங்கள் நாட்டிலே கலர் கலராய் காலி கூடங்கள் கிடைக்கும் இந்த ரோட்டிலே பேண்ட் போட்ட பாரதியார் மாதிரி பாடுறீங்க நீ யாரப்பா சென்னை சித்தர் எங்க இருந்து வரீங்களோ இருந்த தம்பி என்னவனுக்கு கலெக்டர் கொடுக்கற அடடா பாதாள சாக்கடை திறந்து கிடக்குதே குழந்தைங்க எல்லாம் வேற விளையாடிக்கிட்டு இருக்காங்க இந்த தேசத்துல எதெல்லாம் திறந்து இருக்கணுமோ அதெல்லாம் மூடி இருக்குது ஃபேக்டரியை மூடிடுறாங்க கோடவுன க்ளோஸ் பண்ணிடுறாங்க எதெல்லாம் மூடி இருக்கணுமோ அதெல்லாம் திறந்து கிடக்குது அங்க சாராயக்கடை இங்க சாக்கடை என்ன பண்றது ஏதாவது ஒரு கல்ல வச்சு அடைச்சாமே இது அவ்வளோ கிடைக்குது ஒண்ணு மண்ணடியில இப்படித்தான் ஒரு குழந்தைய மண்ணுக்கடியில போட்டு மூடினாங்க அந்த கதை தொடராம இருக்கணும்னா இப்ப எதையாவது அடைச்சாதான் சரி பண்ணும் ஜெயில இருந்து வந்த உடனே ஒரு நல்ல காரியம் பண்ணியாச்சு அப்படியே சூட்டோட சூடா ஒரு கெட்ட காரியத்தையும் பண்ணிடுவோம் இதுலயும் சேர வேணுமா உனக்கு பொது இடத்துல கேட்டு கொடுக்க கூடாது இது பொது இடமா ஏன் வாய் இருபத்தி வருஷமா இந்த இடத்துல இருக்கு தனியார் ப்ராப்பர்ட்டி இங்க வச்சு சீர குடிக்க எங்க வச்சு குடிப்பேன் தந்து மோடல் நின்றுட்டு லந்தா பண்ணிட்டு இருக்க தந்து லந்து நீ மாதிரியா இப்பதான் டிரான்ஸ்பர் ஆயிருக்கேன் என்ன மேட்ரு ரோடு பஸ் ஸ்டாண்டு இந்த மாதிரி பொது இடத்துல சிகரெட் குடிக்க கூடாதுன்னு சட்டம் போட்டாங்க தெரியாதா சட்டமே போட்டாங்களா நான் உள்ள போயிட்டு வெளிய வர்றதுக்குள்ள நாட்டுல பல மாற்றங்கள்

அதுக்கு பொட்டுப்பூ வச்சு சாமியா ஆக்கிட்டீங்களடா பக்கத்துல ஒரு பொதல் சென்டர்ல கருகி தெரியுது அது நம்ம சாமியா இருங்க சாமியா இல்லடா போலீஸ் சாமியா உருவாக்குவாங்கடா நம்பி ஏமாந்துடா சாமியை பத்தி சொல்றது போச்சு வாடா வா நீ நான் வீட்டுக்கு முன்னாடி போஸ்டர் ஓட்டுறவடா ஒட்டுறது ஒட்டுறீங்க நிறைய ஒட்டுக்கலா நாலு ஒட்டா ரெண்டு ஜெராக்ஸ்டா இதோ பாடுறா நான் சாமி இல்லன்னு சொன்னதே இல்லடா நானும் சாமி கும்பிடறேன்டா

இந்த மூஞ்சி இதுக்கு முன்னாடி நான் பக்கத்துல பாத்துக்கிறேன் பக்கத்துல பாக்காம பின்ன கக்கத்துல நான் பாத்தேன் ஜெயில் வாசல்ல நாம மீட் பண்ணி இருக்கோம் மரியாதையா வாங்குன கடன கீழ வச்சிட்டு போ அந்த கடன அடைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அதுக்காக தான் லோன் போடுறதுக்கு பேங்க்க்கு போயிட்டு இருக்கேன் பேங்க்ல லோன் வாங்கணும்னா உனக்கு இருக்கிற எதையாவது ஒண்ணு அவங்களுக்கு காட்டணும் அது எனக்கும் தெரியும் ஒரு வீட்டை காட்டினா ஒரு லட்சம் தருவான் ஒரு தோட்டத்தை காட்டினா ரெண்டு லட்சம் தருவான் ஒரு துப்பாக்கியை காட்டினா

பெருசாகவும் இருக்குது நல்லாவும் இருக்கும் சார் ஆமா டபுள் டோர் ஆச்சுங்களே பத்தா நம்பர் எனக்கு ராஜே நம்பர் சார் அப்படியா தொந்தர பார்க்கலாமா சார் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி காசு கொடுத்தாதானே திறக்க முடியும் ஓ நூத்தி ஐம்பது ரூபா இருக்கு சார் ஆஹ் பரவாயில்ல சார் எனக்கு ஒரு பெட்னு தேவைப்படுது சார் பெட் ஆஹ் இதை திறந்தாலே அடுத்து உங்களுக்கு பெட் தான் ஆ வரேன் ஆஹ் சார் எனக்கு ஒரு பீரோ வேணுமா சார் இப்போதான் சேல் க்ளோஸ் ஆச்சு நாளைக்கு பார்க்கலாம் ஓகே சார் கூடவே ஓடி வர என்ன விட்டுட்டு எங்கெங்கயோ தேடுறாங்களே என்னால வாழ்நாள் முழுக்க இப்படி ஓட முடியாது நான் பண்ண தப்புக்கெல்லாம் கொஞ்ச நாள் கவர்மெண்ட் கெஸ்ட்டா இருக்க வேண்டியதுதான் ஹலோ கன்ட்ரோல் ரூம் ஆ சார் நான் சார் ஆ சார் சரி நான் பண்ணுங்க யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியாதுல போய் சொல்லிய பாரு ஐயோ சார் ஐயோ உங்களே சார் இங்க ஒரு பப்ளிக் நியூசன்ஸ்

ஆ அந்த ஆட்ட முத சார் கூடில ஆரம்ப காஞ்சி சர்பல்ல எட்டு தலக்கே பேர் செமலாம் பேர் செமலாம் அந்த என்ன கொடுப்பீங்க ஒண்ணு கொடுக்க முடியாது வந்துடாங்களா ஏய் இருக்கு சார் அவங்க ஹார்ஸ் பண்ணுங்க சார் எட்டி செத்து போவே ஐயோ சார் உங்க என்ன சார் உங்கள}}{|நதிக்க சார் சார் மணிக்கு அந்த அன்னதானத்தை நேரா அங்க இருந்து கிண்டி சார் ஆமா சார் குதிரை அங்கதான் ஆமா அங்க வந்து இந்த சயின்டிஸ்ட் சந்திரமொழி தலைய ஓபன் பண்றாங்க சார் ஓபன் பண்ணிட்டே சார் ஆ சரி ஆ ஆமா சார் ஆ சரி சார் நான் குட்டில காஞ்சி சார் பண்ணலா இந்த அப்பா இத வெச்சுக்கோ என்ன சார் ஒரு சூட் தரீங்க ஒன்னு போடுறதா இப்ப பேஷன் பாரு இன்ஸ்பெக்டரே ஒன்னு தான் போடுறேன் எனக்கு எதுவும் கிடையாது இந்த வரேன் எது டீம் கிங் சூட் வந்து கிளம்பிட்டாங்களா சார் பியா நீ அரஸ்ட் பண்ணுங்க சார் நீ கிளம்பிட்டாங்களா ஆ சார் அப்பா நேரா அடுத்து மவுண்ட் ரோட் தான் சார் ஆமா சார் அங்க அண்ணா பக்கத்துல எனக்கு <laughs> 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 <laughs>

தூட்டில் இருந்தா எனக்கு இதுகுளதா கூட தெரியாது சார். டிஎம் என்ன எழுத பேச்சறியா? போலீத்துக்கு போனா முதல்ல ஒரு ஸ்டேட் சார் என்ன அரஸ்ட் பண்ணுங்க சார். ஏல நீ நீ என்ன குத்தம் பண்ணே? இந்த ஆளானது இந்த தான அப்ப பிடிச்சு கேக்கினேன் நானு. அட சமுதாயமே அப்புறமா சந்திக்கிறேன் எனக்கு டூட்டிய போய் தெரிஞ்சு பேட்டியால குடுக்குறேன் அவத்த போரி